This house my machan house.
I see.
That house. என்ன இந்த சத்தம் வருது? பக்கத்துல ஏதாவது பம்பு செட் வச்சு தண்ணி இறைக்கிறானுங்களா?
மோட்டார் இல்ல மேன் ஸ்லீப்பிங்.
இது மான் ஸ்லீப்பிங் இல்ல, மலை ஸ்லீப்பிங். இது வண்டலூர் ஜூவில் இருந்தது. தீனி போட்டு கட்டுப்படி ஆகாம இங்க கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிட்டாருங்க. எதையோ தின்னுட்டு தூங்கிட்டு இருக்குது.
எப்போ எழுந்திருக்கும்?
அடுத்த மாசம் 6ஆம் தேதி.
அது எப்படி கரெக்டா டேட் சொல்றோம்?
அப்பதான் இதுக்கு எல்லாமே வரும், வாட்டர்ல இருந்து சாப்பாடு வரைக்கும்.
எழுப்புமே.
ஐயோ, என்னால எழுப்ப முடியாதுமா.
ஏய், இப்போ உனக்கு அவரை எழுப்பணும் அவ்வளவுதானே? நான் எழுப்புறேன். யோ, பொடி வச்சிருக்கியா?
வச்சிருக்க.
கொண்டா
இது எங்க கொண்டு போய் வைக்க போற?
பாரு.
ஓட்டையில மறந்து வச்சாச்சு. இனிமே வேட்டு கிளம்போது வந்துருங்க, கண்டதெல்லாம் பிச்சுக்கிற போது. எப்படி எனக்கு வீடு காலியா போகுது? இந்த தெருவே காலி பண்ணிட்டு போயிருக்க. ஐயோ, என்ன வேட்டி புடிச்சிருக்காங்க எவ்வளவு? என் வேட்டி காணாம போயிடுச்சு. நான் ஆம்பளை பரவாயில்ல, நீங்க பொம்பளை எல்லாத்தையும் புடிச்சுக்க பத்திரம் வந்துருங்க.
நில்லுங்கடி. ஒரு வயசானவர் போட்டு இந்த பாடுபடுத்துறீங்களே, உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்கா?
ஏ பொண்ணு, என்னடி சொல்ற? ஜில் ஜில் ராணி செக்ஸ் மேனி. யார் இந்த பொண்ணு?
அம்மாவை தெரியாதா? அன்னைக்கு மாட்டு வண்டியில வந்தாரே மகாராஜா, அவருடைய அருமை தங்கை. அப்போ பட்டத்து இளவரசின்னு சொல்லு. இது என்ன, இளவரசியின் கழுத்தில் வைரமாலையா? அதுவா, முத்து, பவளம், வைரம், வைடூரியம், கோமேதகம், இப்படியாக நவரத்தனங்களால் கட்டப்பட்ட மாலை. தொட்டடாய்.
வா புச்சி baby.
Come on, group girls. That is cows.
Aha,
This is very nice.
nice. Oh dogs.
Yeah yeah. This is cooks.
Cuckoo? What mean cuckoo?
No கொக்கு, அடுப்பு.
ஓ அடுப்பு. எங்க ஊர்ல அடுப்பு இல்ல, எல்லாமே கேஸ் தான்.
பின்ன வெயில காய வச்சு திம்பிங்களா? எங்க கிட்டயும் கேஸ் இருக்கு, ஆனா எப்ப வரும்னு சொல்ல முடியாது. ஏய் ஏய், செருப்பால் அடிப்பேன்.
What?
பின்ன நம்ம பேசிட்டு இருக்கும்போது நாய் மாதிரி கத்துனா பிடிக்காது.
நான் தான் மேன் சாங் பாடினேன்.
நீ பாடினியா? ஐயோ, எங்க ஊரு ஒப்பாரி பாட்டே மேலு.
ஒப்பாரி? What man ஒப்பாரி?
யாராவது செத்து போயிட்டா பாடுவாங்க.
ஓ, செத்து போயிட்டு பாடுவாங்க.
பாடி தூக்கும் போது டான்ஸே ஆடுவாங்க.
பாடுவேன்.
ஐயோ, நான் பாட மாட்டேன். இதுக்கெல்லாம் மொத்த ஏஜென்சி ஏபிடி ஒரு அப்பதான் இருக்காங்க.
இப்ப உனக்கு ஒப்பாரி கேட்கணும் அவ்வளவுதானே?
அப்போ இதுல யாரையாவது கொல்ல போறீங்களா?
You are right. Follow me.
Me follow.
Yeah.
Yeah.
நீ ஒழுங்கா ஊர் போய் சேர மாட்ட. பாரு, திருவிழாவுல தீமிதிக்கு போற மாதிரியே நடந்து போறத.
உங்க பேர ஆத்துல குளிச்சிட்டு இருக்கும் போது ஆத்தோட போயிட்டா பாட்டி.
என்ன சொன்ன? என் பேரை என்ன விட்டுட்டு போயிட்டானா? ஐயோ ஐயோ, என்ன பெத்த ஐயா. நான் தேங்காய் அடுப்பு கட்டி தென்னம்பு சோறாக்கி, என் ராசா உன்னை தென்னம்பு சோறு திங்க தெருவெல்லாம் தேடுறனே. நான் மாங்காய் அடுப்பு கட்டி மல்லிகைப்பூ சோறாக்கி, என் ராசா உன்னை மாம்பு சோறு திங்க மந்தையெல்லாம் தேடுறனே. ஏன் பூக்காத பூவே பொண்ணு மணியே, உன்னை பொட்டியில வச்சு பொட்டியெல்லாம் வச்சிருந்தேன்.
பூட்டை உடைச்சிட்டு போயிட்டானா?
ஐயோ
ஏன் ஆச்சு அழுவுறீங்க?
ஐயா ராசா, என் பேரை என்ன விட்டுட்டு போயிட்டானே ஐயா.
செத்து போயிட்டானா? இப்பதான் ஸ்கூல்ல பார்த்து மிட்டா வாங்கி கொடுத்துட்டு வர்றேன்.
இது பள்ளிக்கூடத்துல பாத்துட்டியா? அடி வாங்காடே வாங்காடே.
ஏண்டி என் சக்காலத்தி, என் பேரை செத்து போயிட்டான்னு என்கிட்ட பொய்யாடி சொன்ன?
இவளா? இவ சொல்லுவா, விட்டா நீங்க செத்துட்டீங்கன்னு உங்ககிட்டே சொல்லுவா. ஆச்சி வேலை வச்ச உன்ன வச்சுக்கிறேன்.
இதெல்லாம் உனக்கு எதுக்கியா?
குத்துனா டங்குவால கிழிஞ்சுவாமா.
பாயா.
ஏய், தார் குச்சி குத்திடுவேன்.
அடிச்சுப்பா.
அடியே,
ஏய், நீ ஏன்டா கம்ப தூக்குற? ஏய்,
Who is this fellow?
பட்டறை man.
What
Iron man.
Oh, I am.
பாட்டு எப்படி இருந்தது?
Nice, nice, very nice.
இது என்னடி நைஸ்? இன்னும் நைஸோ நைஸ் எல்லாம் இருக்கு. ஆனா அந்த பொண்ணு கூட வந்தா காட்ட முடியாது. விவகாரம். தனியா வாங்கடி, எல்லாத்தையும் காட்டுறேன். கிராப்பத்தல என்னடி இது?
பாட்டு பாட்டு
பாட்டெல்லாம் பாடாத, இந்த ஊர்ல வெறி நாய் ஜாஸ்தி, விழுந்து புடிக்கிறோம்.
அப்ப come on.
Come on come on. இப்படி எல்லாம் அமைஞ்சிட்டாத்தா ஊர்ல பொண்ணு பார்த்தா நம்ம எல்லாம் கட்ட முடியும்.
என்னடி இது? பஸ்ஸை விட்டு இறங்கினா 7 வண்டி நிக்கும்னு சொன்ன, பார்த்தா ஒரு வண்டியையும் காணோம்.
நாம வர்றது அப்பாவுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே தான் நான் சொல்லல. அதனாலதான் அவர் ஒரு வண்டி கூட அனுப்பல.
What a beautiful village people.
ஆரம்பிச்சிட்டியா உன் வேலையா? வாங்கடி.
Yes madam.
அக்கா அக்கா, எட்னா தரீங்களா? இந்த பொட்டியை தூக்கிட்டு வரேன்.
ஒரு ரூபாயை தரேன், தூக்கிட்டு வா.
ஏய், அது சின்னதா இருக்கு, இத குடுடி.
ஐயோ, டிராயர் விழுந்துருச்சோ. இவனும் அவனுக்கு குண்டி காட்டுறான்.
அக்கா, இத கட்டி விடுக்கா. பெட்டியை கொஞ்சம் தூக்கி வைக்கா.
இந்தா, பெட்டியை பத்திரமா பிடிச்சுக்க. நடா.
அக்கா, கட்டி விடுக்கா.
பெட்டிய கொஞ்சம் தூக்கி வைக்கா.
மறுபடியும் பாரு.
இத கட்டி விடுக்கா.
ஐயோ, இந்த புடி. நீ பெட்டியும் தூக்க வேணாம், ட்ரௌசரும் போட வேணாம், போடா.
போங்கடி புறம்போக்குங்களா. பாட்டி பாட்டி பாட்டி, அந்த பொண்ணுங்க என் டவுசரை அவுத்துட்டாங்க.
ஏன் கண்ணு? எவடி அவ? என் பேர மடியில கைய வச்சவ?
நான் தான்.
ஏண்டி நீங்க டவுசர் அவுத்து பாக்குறதுக்கு என் பேரன் தான் கிடைச்சானா?
ஏய் ஓல்டு பாட்டி, you know who's this?
என்னதே?
இந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா கேள்வி?
அடி வாடி என் எலிசபெத் ராணி, எமலோகத்து தேனி. இவ எவளா இருந்தா எனக்கு நடி?
இந்த ஊரு பிரசிடென்ட் பொண்ணு.
ஓ, அந்த பட்டணத்துல படிக்கிறதா சொன்னாங்களே அந்த அம்மாவா இந்த அம்மா? ஏம்மா உங்களுக்கு இருக்கிற வசதிக்கு ஒரு நாளைக்கு 10 உடுப்பு போடுவீங்க. நாங்கெல்லாம் 10 நாளைக்கு ஒரு உடுப்பு போடுறவங்க. எங்களை மாதிரி ஏழை பாளைகள்கிட்ட விளையாடுறீங்களே, நல்லா இருக்கா?
பாத்தியா எங்க அப்பா பேர் சொன்னது எப்படி அடங்கிட்டாங்கன்னு.
மாட்டு வண்டி வருது, லிஃப்ட் கேப்போமா? கம் ஆன். மாட்டு வண்டி நில்லு.
ஐயா, ஓட்டத்தை பாரு, குதிரையாட்டம். எங்கடா போட்டாளுக்கு டவுசர?
அந்த ஓடை உண்டு.
சரி சரி இரு, நான் வந்து எடுத்துறேன்.
Hold on.
ஏய் வண்டியை நிறுத்து மேன்,
பிரேக் போடு மேன்.
அட நிறுத்தியானா? என்ன இது சொல்ல சொல்ல போயிட்டே இருக்கா? சரியான செவிடா இருப்பான் போல இருக்கே.
இந்த வண்டிக்கு பிரேக்கும் இல்ல.
யோ, நான் யார் தெரியுமில? தலைவர் தர்மலிங்கத்தோட பொண்ணு.
ஓ,
நான் சொல்லல எங்க அப்பா பேர் சொன்னா ஊரே நடுங்குன்னு. வண்டியை நிறுத்திட்டேன் பாரு.
அடியே அங்காள பரமேஸ்வரிகளா, வண்டிய உங்களுக்காக நிறுத்தல, பையன் அவசரமா போகணும்னா அதுக்காக நிறுத்தினேன்.
ஏய் சீக்கிரம் போயிட்டு வாடா.
சரிண்ணே.
அம்மா கொஞ்சம் திரும்பி நில்லுங்கம்மா, வயசுக்கு வந்த பையன் வெக்கப்பட போறான்.
சரி சரி, எதுக்காக நிறுத்தினியோ? இந்த பெட்டியில எடுத்த வண்டியில வை, நாங்க வீட்டுக்கு போனோம். ஏறுங்கடி.
ஏறினா காலை உடிச்சு போடுவேன், அதுக்கு வேற ஆளா போ.
யோ, என்ன யோசிக்கிற? எவ்வளவு நேரம் வெயில்ல நிக்கிறது? இப்ப ஒழுங்கா ஏத்திக்க போறியா இல்லையா?
ஏய், நீ வெயில நின்னா மழை நனைஞ்ச எனக்கு என்ன? உன் திமிருக்கே நான் உன்னை ஏத்த மாட்டேன். எப்ப நீ தர்மலிங்கத்தோட பொண்ணுன்னு சொன்னியோ கண்டிப்பா ஏத்துறா இல்ல. உங்களுக்கு என்ன வயசாயி போச்சு, நடந்து போங்க விளக்க மாத்து கட்டையில.
அண்ணா ஏத்திக்கிறோம்னு ஒன்னா மண்ணா போகலாம்.
டேய், யார ஏத்தனும் ஏத்த கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீ பேசாம வா.
அப்ப அந்த கண்ணாடி ஏத்திக்கிறோமா?
முடியாது.
அப்ப நான் இறங்கிடுவேன்.
அப்ப என்ன வைக்கல?
ஐயோ, ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
Right right. ஏய்
இப்ப மரியாதையா ஏத்தல.
ஏய் அச்சி படி.
டாடா டார்லிங், டாடா.
ஏய் ஏய்
சின்னமேன் வாடி.
ஓ
சின்னமேன், சின்னமேன்,
விட்றா.
உட்காருங்கண்ணே, அடம் பிடிக்காதீங்கண்ணே.
நானும் உன் கூட வரேன். போகாதே. போதும் விடுங்கடி, வாங்க போலாம்.
I can't walk. இனிமே என்னால நடக்க முடியாது. போய் வண்டி கொண்டு வா உங்க டாடி கிட்ட சொல்லி.
சரி இங்கே இருங்க, நான் வீட்டுக்கு போய் வண்டி அனுப்புறேன்.
இதுக்குதான் இவரோட வரக்கூடாது. நான் மட்டும் வந்திருந்தா நாளைக்கு நச்சுன்னு அள்ளி போட்டு பண்ணல.
உனக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு.
உன் வயசு என்ன, என் வயசு என்ன? அண்ணன் வேற பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறாரு, பீடி குடிக்க முடியல.
Hi Chinman, come here. வாயிலே வை மேன். ஓ, வீடியோ உன் வாயிலே வை மேன். அப்படியே வை, எடுக்காதே. Thank you.
No மனுஷன்,
Oh, no மனுஷன் இல்ல மேன், நோ மென்ஷன் சொல்லு.
நோ மனுஷன்.
கஷ்டம். பட்டுமா? Bye bye.
என்ன சிகரெட்டு குடிச்சிட்டு போற? கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம பண்பாட்டுக்கு மாத்தி பீடி குடிக்க வச்சிடலாம்.
ஏலே முத்துப்பாண்டி,
ஆச்சி,
எங்கடா போச்சு உன் புத்தி? பொண்ணாடாவா அடுப்பத்த வைக்க வேண்டிய பொம்பளை சீரேட்டு பத்த வச்சுக்கிட்டு போறா, அவளை வேற நீ கட்டிக்கிறேன்னு சொல்ற?
அவ சிரட்டு பிடிப்பாளோ சுருட்டு பிடிப்பாளோ, அவ என் மனசுல இடம் பிடிச்சிட்டா. நான் அவளை தான் கட்டிக்கிற போறேன். நீங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
இந்த பாரு, அவளுகெல்லாம் கவுன மாத்திர மாதிரி கட்டிக்கிட்டவனே மாத்திருவாளுகன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக் நடந்துச்சு உன்னை ஊருக்குள்ளேயே சேர்க்க மாட்டோம். ஆமா,
உங்களுக்கு அந்த தொந்தரவே கொடுக்க மாட்டேன். எங்களுக்கு கல்யாணம் ஆனதும் நானும் அவளும் அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆக போறோம்.
அட போடா புரியாதவனே, போற ஊரு பேரு கூட சரியா தெரியலையே. அது அமெரிக்கா இல்லடா, அம்பேரிக்கா. எங்க சொல்லு?
America,
America.
America, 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 America.
உன் வாயில இதுதான் நுழையும், நாக்குல உப்பு வச்சு சுடணும்.
அமெரிக்கா எந்த நாட்டுல இருக்கு? போனாலே ஒரு பூவும் இல்லாமல் பொட்டும் இல்லாமல் போனாலே.
அட போடா புரியாத பயல. ஏண்டா அவதான் கிராப் ஓட்டி இருக்காளே, அவ எப்படா பூ வச்சுக்குவா? இது உன்னை சொல்லி குத்தம் இல்ல, அவளை சொல்லி குத்தம் இல்ல, கொப்பஞ்ச குத்தமாடா கருப்பா, கொப்பஞ்ச குத்தமாடா. இப்ப என்னடா பண்ண போற?
இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன்.
ஐயோ கேட்டு கிழிச்ச. அவகிட்ட உன் பேரை சத்தமா சொல்ல கூட துணிச்சல்ல. இந்த பாருடா, போனது போகட்டும், தலைப்பாயோட போச்சுன்னு தலை முழுகிட்டு இந்த குப்பை மக கருப்பா இல்ல, அவளும் உன்னாட்டம் அழகுடா, என்ன உன்னை விட கொஞ்சம் கருப்பு, அவ்வளவுதான். அவளை கட்டிக்க இவ்வளவு எருமை மாட்டுக்கு அவதான் சொந்தக்காரி. அவளோட சேர்த்து எருமை மாட்டையும் மேய்ச்சிக்கிட்டு எருமையோட எருமையா இருந்துடலாம். என்ன சொல்ற?
ஆச்சி, அவளுக்கு 40 வயசாச்சே.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா.
சின்னமேன். ஓ, உன்னை இல்ல அவரே.
My dear Chinnaman, Chinnaman.
ஆஹா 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 ஓஹோ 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 ஆஹா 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 ஓஹோ ஓஹோ ஓஹோ. நீ ஊருக்கு போகல?
இல்ல சின்மேன் சின் பையா, நான் ஊர் மேலே போகல. உன் விட்டு போக எனக்கு மனசு வரல. I like your
கற்பா கருப்பு கலரா?
கருப்பு கலர் மேன். இது பாரு, இனிமே நீ இந்த எருமை பக்கமெல்லாம் வரக்கூடாது. உனக்கும் அதுக்கு வித்தியாசம் தெரியல. ஏய், இதெல்லாம் அவுத்து போட்டுட்டு என் கூட வந்துரு.
ஐயோ அசிங்க.
இல்ல, ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு வந்துரு. Come on darling.
நினைத்தேன் வந்தாய் 100 வயது.
என்ன ஆச்சு இதெல்லாம்?
ஆயிரம் ராத்திரி வர்றதுண்டு, ஆனாலும் இதுதானே மதராத்திரி.
விளையாடுறீங்க ஆச்சி.
விளையாட போறது நீ. நேரம் கழிச்சு வந்துட்டு வெட்டியா பேசிக்கிட்டு நிக்கிறியே.
என்ன சொல்றீங்க?
சீ, இதுக்கு மேல சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. அண்ணே நீங்களே சொல்லுங்க.
போங்க ஆச்சி, நானே சின்ன பையன், ஆப்டர் ஆயிரு, எனக்கு மட்டும் வெக்கம் இருக்காதா?
சும்மா சொல்லுங்க அண்ணே.
போங்க ஆச்சி.
அர்ச்சி சொல்லுடாங்கறேன்.
சொல்லிடுறேன் அண்ணே, உங்களுக்கும் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
எனக்கு அவளுக்குமா?
பின்ன இவனுக்கு உனக்குமா?
ஆச்சி
4 பேருக்கு முன்னால முத்தம் கொடுத்தா மட்டும் இனிக்குது, 4 செவத்துக்குள்ள மொத ராத்திரினா கசக்குதா? உனக்காக சாந்தி முகூர்த்தத்தை சந்தையிலேயே வைக்க முடியும்?
ஆச்சி,
என்ன ஆச்சு? எல்லாம் ஆச்சு, இது ஒண்ணுதான் பாக்கி.
இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்படியெல்லாம் ஓடிட முடியுமா?
நாங்க தான் விட்டுருவோமா?
இன்னைக்கு ராத்திரி பூரா இங்கதான்.
இடி இடிச்சாலும் உலகமே உருண்டாலும்
மழை பெஞ்சாலும் நாங்க கதவை திறக்க மாட்டோம்.
ஆச்சி ஆச்சி கதவு திறங்க. ஆச்சி டேய்.
என்னடா ஜாங்கிரி எடுத்து வந்துட்ட?
ஐயோ திறந்து வச்சிட்டுமா?
ஐயோ திறந்து விட்டா ஓடி போயிருவான்டா.
இப்ப என்ன செய்யறது?
ஒண்ணு செய்யுமா, 2 பேரும் ஆளுக்கு பாதி எடுத்துக்குவோம். இந்த அவன் பங்கு, அவ்வளவுதான். அவ்வளவுதான்டா.
ஆச்சி,
முதல் ராத்திரின்னு சொன்னாங்க, இப்படி தனியா விட்டு போயிட்டாங்களே.
பயப்படாதையா, உனக்கு துணைக்கு நான் இருக்கேன். உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம், இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம்.
அதெல்லாம் எண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இந்தா பாட்டு பாடி என்ன மயக்க முடியாது.
ஏன் மயங்கிடுவீங்களோன்னு பயமா இருக்கா?
என் மேல எனக்கு எப்பவுமே நம்பிக்கை இருக்கு.
அப்ப பேசாம படியா. உன் கற்புக்கு நான் கேரண்டி. உன் கற்புக்கு நான் கேரண்டின்னு சொன்னேன்.
கற்புக்கு நீ கேரண்டியா?
சாப்பிடியா?
வேண்டாம் வேண்டாம்.
சும்மா படுத்தா தூக்கம் வராதுல்ல.
அதுக்கு
நானே சாப்பிடுறேன், வேஸ்ட் பண்ணக்கூடாது.
பாக்காதையா, சாப்பிடும்போது பார்த்தா வயித்த வலிக்கும்.
வயித்த வலிக்கிற மாதிரி இருக்கு. என்ன எண்ணெயில செஞ்சானோ? வயித்த வலிக்குதையா?
நான் அப்பவே சொன்னல, சாப்பிடும்போது பார்த்தா வயித்த வலிக்கும்னு. கேட்டியாயா?
ஐயோ, வயித்த வலிக்குதியா, வயித்த வலிக்குதியா?
நீ எதுக்கு பிள்ளையார் சொல்லி போடுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ,
ஆமா, உண்மையில வலிக்குதா?
அம்மா, ஐயோ,
ஆச்சி, ஆச்சி,
என்ன ஆச்சு? அதுக்குள்ளயும் ஆச்சு?
அவளுக்கு வயித்த வலியா? கதவை திறங்க.
என்ன வழியா இருந்தாலும் சரி, விடியற வரைக்கும் கதவை திறக்க முடியாது.
அம்மா, ஐயோ ஐயோ, முடியலையே.
ஐயோ, அவங்க கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க. நீ வேற வயித்த வலி கத்துற. இப்ப என்ன செய்யறது? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அங்க விளக்கெண்ணெய் இருக்கு, எடியா.
ஆஜே.
இந்தா அட்டையை தின்னு. சரி இந்தா.
ஐயோ அம்மா,
அம்மா முடியலையே.
இந்த விளக்கெண்ண எங்க தடவுறது?
என் தலையிலயா?
தலையிலையா? சரி.
என் வயித்துலயா?
வயித்துலயா? அதெல்லாம் முடியாது.
ஐயோ
இரு இரு, கத்தாத கத்தாத கத்தா, தடவுறேன் தடவுறேன்.
கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் குயிலி.
டெய்லரையா டெய்லரையா, உட்கார்ந்தா தூங்குற வியாதி. டெய்லரையா,
நல்ல வேளை இப்பவாது எழுப்பினீங்க. கனவுல இந்த குயிலி வந்து முத்தம் கொடுக்கறதும் கண்ணத்தை கிள்ளு. அம்மா யாரு?
நான் சொன்னேன்ல, இவங்க தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்க பெரிய வாத்தியாரம்மா.
அடச்சி, ஹெட்மினிஸ்டர்னு சொல்லியா? கேட் you meet you தமிழா?
வணக்கங்க.
பட்டர் இந்த ஊர்லயே இங்கிலீஷ் தெரிஞ்சவன் நான் ஒருத்தன் தான். டவுட் வந்தா என்கிட்ட தான் கேட்பானுங்க. வாத்தியாரம்மா, என் கண்களையே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி இந்த வசந்த மாளிகையை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். அதை ஒழுகாம படிக்குங்க.
எனக்கு தாராள மனசு. தான் 1ஆம் தேதி வாடகை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 30, 31லயே கொடுத்துட்டா போதும். ஆமா, ஒத்த பெட்டியோட வந்திருக்கீங்களே, மற்ற சாப்பாட்டு வசதி எல்லாம் நல்ல வேளை தந்தை இன்னைக்கு வந்துட்டீங்க.
இனிமே தான் வாங்கணும்.
நீ மூவாகாத, சந்தையில போய் எல்லா சாமான்களும் வாங்கிக்கிட்டு காய்கறி ஐட்டம் மட்டும் நம்ம பிந்து கோச்சிட்ட வாங்கி நல்லா இருக்கும்.
இது என்ன என்னது?
முட்டைக்கோசு தான் முஞ்சம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம். என்ன வேணும்?
மாப்பிள்ளை வேணும்.
மாப்பிள்ளை என்ன இரும்புல செஞ்சு வச்சிருக்காங்க?
இறுதி வரைக்கும் இரும்பு மாதிரி உறுதியா இருந்தா போதும் மாப்பிள்ளை. என்ன முழிக்கிறீங்க? நான் ஒரு கல்யாண புரோக்கர். இந்த வட்டாரத்துல ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துடுச்சுன்னா அது ராவோ பகலோ உடனே என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சிருவாங்க.
எதுக்கு?
மாப்பிள்ளை தேடத்தான். இந்த கையால கல்யாணம் பண்ணி வச்சேன்னா 9வது மாசம் கை மேல பலனை பாத்துக்கலாம். ஏன்னா நான் அவ்வளவு கைராசிக்காரன்.
சரி, இப்ப நான் என்ன செய்யணும்?
தம்பி கல்யாணம் பண்ணிக்கணும். உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளைய அடையணுங்கிறதுக்காக ஊர்ல இருக்கிற பொண்ணுங்கள்லாம் விண்ணு விண்ணுன்னு துடிச்சுக்கிட்டு நிக்குதுங்க. நீங்க ஊன்னு சொல்லுங்க, உள்ள இருந்து 9 போட்டோவை எடுக்கிறேன்.
9 போட்டோலாம் வேணாம்.
மொத்தம் 9 போட்டோன்னு சொல்ல வந்தேன்.
முதல்ல அவர் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு தான் அவர் பண்ணிக்கிடுவாரு.
அவ்வளவுதானே? பாப்பாவுக்காக 10 போட்டோ வச்சிருக்கிறேன் பாருங்க.
யோ
ஐ அண்ணி.
ஆமா, எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பாக்குறேன்னு போட்டோ எடுத்துட்டு வந்தியாமே.
வந்தேன்.
இனிமே மாப்பிள்ளை மண்ணாங்கட்டின்னு எங்க அப்பா கிட்ட வந்து சொன்ன நடக்கிறதே வேற. ஜாக்கிரதை. ஆமா, இவர்கிட்ட வந்து உட்கார்ந்திருக்கியே, என்ன விஷயம்? இத பாரு, இதையும் மனசுல வச்சுக்க. இவருக்கு பொண்ணு பார்த்தேன்னு செய்தி கேள்விப்பட்ட நடக்கிறதே வேற. மூஞ்சி பாரு, உம்முன்னு வச்சுக்கிட்டு ஒரு இழிப்பு கூட இல்ல. வேற.
கல்யாணத்தை எப்படி வேணாலும் பண்ணிக்கம்மா, ஆனா கமிஷனை மட்டும் மணி ஆர்டர்ல அனுப்பி வச்சிரு. இது மங்களூர் மாடசாமி மளிகை கடை வச்சிருக்கிறான். அது நீலக்கினியாம்பாளையம் நீலகண்ட நிலக்கரி வியாபாரம். அது சேலத்துக்கு பக்கத்துல பூலவாடி பூமிநாதன்.
புண்ணாக்கு வியாபாரமா?
ஏற்கனவே தெரியுமா?
எங்க இருக்கான்?
சந்து முனையில அடிச்சா வந்துருவான்.
அப்படியாப்பட்ட மாப்பிள்ளையெல்லாம் வேணாம்.
சரி விடுங்க. அது அருப்புக்கோட்டை ஆனந்தன் ஆந்திரா பேங்க்ல வேலையா இருக்கிறான். பெத்தவங்களுக்கு பிடிச்சு போச்சுன்னா மத்ததெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கிறான்.
இவரை வர சொல்லுங்க.